பாருங்கள், சென்னை அம்பத்தூர் போது பாருங்கள். சரியான வண்டி சார், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், தரமாச்சு. எல்லாருக்கும் லைக், எல்லாருக்கும் அமைஞ்சிடாது இந்த இதெல்லாம். அண்ணனு சூப்பராக அமைஞ்சிச்சு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பாருங்க, தேனி கம்பம் போது வண்டி. சூப்பர் வண்டிங்க, நல்லா இருக்கும் வண்டி, அருமையான வண்டிங்க. நல்ல மனசுக்கு நல்லது அமைஞ்சிச்சு. பணத்தை கண்ணில் காமிச்சாங்க, சூப்பராக பண்ணி கொடுத்தோம் பாருங்க. பார்த்துண்ணா. ஆ ரைட்ண்ணா. போனா போனா அப்படியே மூவ் பண்ணிண்ணா, அப்படியே மூவ் பண்ணு மூவ் பண்ணு. சரிண்ணா, பத்ரா பத்ரா. இந்த வண்டி வந்துக்குது சேல்ஸுக்கு. சூப்பர் வண்டி பாருங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் செக் பண்ணிங்கன்னா லாங் போக சொல்லா. ஆ பத்ரா பத்ரா. அண்ணா காஞ்சிரும் போது பாருங்க, சூப்பராக வண்டி நச்சுன்னு. ரைட்ண்ணா, சூப்பராக போது பாருங்க, நச்சுன்னு. சென்னை போது பாருங்க, கொளத்தூர். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைஞ்ச அமாவாசை, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்து ஜம்முன்னு வந்து அன்னதானம் பண்ணியாச்சு. அன்னதானம் பண்ணிட்டு வந்து இந்த வண்டி வந்தார் அண்ணன். வந்து பார்த்தீங்கன்னா என் பாலிய சிநேகிதர். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு நாலு வருஷம் இருக்குமாண்ணா,
பாஞ்சு பத்து பத்து வருஷம் பழக்கம்.
பத்து வருஷம் பழக்கம்.
நல்ல அருமையானவர்.
அதான்
இப்போ வந்த வந்தவொடனே அருமையான வண்டி எடுத்து கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வெளியே போய் தேடினா கூட கிடைக்காது எனக்கு வண்டி. அருமையான வண்டி எனக்கு கிடச்சிருக்கு.
என்ன மாடல்ண்ணா இது? இது மாடல் பன்னெண்டு.
பன்னெண்டு பன்னெண்டு ஒரே ஓனர்.
ஓனர் ஓனர்ண்ணா?
வண்டி அருமையாக என் கையில் திருப்தியாக இருக்குது. வண்டி எடுத்தது பாருங்க, வந்து இங்கே பார்த்து எடுக்கலாம் வண்டி. வண்டி நல்லாவே இருக்குது.
இதுக்கு முன்னே வந்து இதுக்கு முன்னே ஒரு வண்டி எடுத்தேன் என்கிட்ட.
காஞ்சிபுரம்
என்ன வண்டி எடுத்த?
விஸ்டா ஒன்று எடுத்துக்கிறேன், இண்டிகா ஒன்று எடுத்தேன், டாடா சுமோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன்.
டாடா சுமோ.
ரெண்டு மூணு வண்டி பத்து வருஷம் பழக்கம்ன்றேனே, இப்போ நாலு வருஷம் வரல. இப்போ வந்தால் எனக்கு பிடிச்சி போய் நல்லா எடுக்கிறேன் வண்டியை.
ரைட் ரைட் தரலாம்.
தாராளமாக வந்து எடுக்கலாம் வண்டியை. என்றும் நல்லா இருக்கணும்.
ஹலோ, அண்ணனுடைய வாய்ஸ் எப்பயுமே குறையவே இல்லை.
சந்தோஷங்க.
அந்த வயசு அப்படியே பாருங்க. என்ன வயசு அண்ணனுக்கு?
ஐம்பத்தி ஆறு
சும்மா சொல்லாத, நாற்பது இருக்கு உங்ககிட்ட. முப்பத்தஞ்சு நாற்பது தான் இருக்கு அண்ணனுக்கு. நல்லா இருக்கும் பாருங்க. நல்ல மனசு, இன்னும் தங்கமான அதே சிரிப்பு, அதே குணம், நல்ல குணம், நல்லா இருக்கணும். ஒரு டிரைவர் தான், ஒன்றும் பணக்காரர் கிடையாது. ஒரு ஆக்டிங் டிரைவர் சொந்தமாக லா
ஆக்டிங் வச்சு வண்டி வாங்க வச்சிருக்கேன்.
பண்ணிக்கிறாரு. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்மது என்ன ஊர் நான் சொன்னீங்க? நம்மது
தம்பி கிழம்பி மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் தானே, காஞ்சிபுரம்.
நாங்கள் மாவட்டம்ண்ணா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஆமாம்.
சரிண்ணா. அங்கேருந்து வந்தார், பேசி எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நன்றி, வணக்கம்.
எது கொடு எது கொடு எது கொடு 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 தண்ணி பாட்டில் கொடு.
என்னங்கிற
ம் ம் இன்னும் கொடு. தண்ணி பாட்டில் கொடு. இன்னொன்று குத்துரு, ஒன்று குத்துரு, ஒன்று குத்துரு. தண்ணி பாட்டில் ஒன்று, தண்ணி பாட்டில் குத்துரு அவருக்கு. தண்ணி பா தண்ணி பாட்டில் வாங்கிடல, வாங்கிடல. வர சொல்லு. இந்தா இந்தாம்மா, இந்த குழந்தை ஒன்று வாங்கிமா. ஆமாம்,
தண்ணி கேடு உனக்கு. ஏய் வாங்கிறியா? ஏய் பாப்பாளுக்கு வாங்கிக்கியா? பொண்ணு
குழந்தைக்கு கொடுத்துட்டியா?
இன்னொரு தண்ணி போயிட்டுங்களா? இன்னொன்று நான் தண்ணி வாங்கிக்க, மடியில் பிடிச்சி வாங்கிக்க.
தர தர. குழந்தை பிடிக்க முடியாது, இதை பிடிக்க தானே. பிடிச்சி ராஜா.
தண்ணி வாங்கி தண்ணி.
அண்ணா காஞ்சிரும் போது பாருங்கள், சூப்பராக வண்டி நச்சுன்னு. ரைட்ண்ணா. சார் வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரு வண்டி நச்சுன்னு பாருங்கள். Single owner. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபா ஒன்றே முக்கால் விற்கிற வண்டி இது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இவங்க வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஊர் சொன்னீங்கன்னா காவேரிப்பட்டினம் வந்திருக்காங்க.
காவர்பட்டி,
பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா வேலம்பட்டியில் வந்திருக்காங்க.
வேலம்பட்டி,
வந்து பேசி எடுத்துட்டாங்க. எங்கேருந்து வந்தாங்க எத்தனை மணி நேரம் சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவர்பட்டிலேருந்து வந்திருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்து எனக்கு நல்லபடியாக வந்து காரு வந்து நல்லபடியாக பேசி முடித்து கொடுத்தாரு. அண்ணா நல்லா இருக்கணும்.
ரைட். ஆனால் எம்மாள் வீடியோ பாருங்க நீங்கள்
நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்க்குறேண்ணா.
பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம், வண்டி வண்டி விட்டு வந்தாக்க எனக்கு நைட்டு பூரா அதான் வேலை.
ரைட் ரைட். வேலையாக தான்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி சரிண்ணா.
நீ பேசுங்க, எங்கே தர சொல்லுங்க, எங்கே தர?
நாங்கள் சு காவேரிப்பட்டினத்துலேருந்து வரோங்க, வேலம்பட்டி பக்கம். இந்த அண்ணாவை நம்பி வந்தேங்க. எங்களுக்கு கரெக்டான பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் ப பண்ணி முடித்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றிண்ணா.
என்ன மாடலுங்க இது?
ரெண்டாயிரத்தி பதினாறு.
எவ்வளோக்கு வாங்கினீங்க நீங்கள்?
முப்பத்தி ஏழு.
ஒன்று முப்பத்தி ஏழு எடுத்தீங்க.
ம்.
நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த பாருங்க, இன்றைக்கி விழாக்கிழமை ஈவினிங்கு வியாபாரம் பண்ணிட்டு போகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண போகிறேங்க. அந்த ஆண்டவரோட அருள் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாம் உங்களுக்கோசம் மனசார வேணும் வரேன், நல்லாயிருக்கும்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, தண்ணியெல்லாம் செக் பண்ணிங்கன்னா லாங் போக சொல்ல. ஆ, பத்திரம் பத்திரம். வணக்கம் சார், Ranipet low budget சரம் பேச பாருங்க. நேற்று இந்த வேகனர் போட்டோம் பாருங்க, லட்டு மாரி ஒரு அக்காவும் அண்ணன் ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க. நம்ம விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் பார்த்தா மடப்பட்டு, மடப்பட்டுலேருந்து எடுத்துட்டாங்க வண்டி. நல்லா இருக்கணும். நிஜமாக சொல்கிறேங்க, எவ்வளோ குடும்பத்தை பார்த்தேன், இந்த மாதிரி குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை.
ரொம்ப நன்றிண்ணா.
அதாவது ஒரு ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கண்கோலாக நான் பார்த்துட்டேன் எல்லாத்தையுமே. நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு வெற்றி சவால் தான் பட்சது உண்மையிலே. இவங்களாம் வந்து நான் சொல்கிறேன்னா ஒரு வீடியோவில் தனியாக சொல்கிறேன், இவங்களை பற்றி பெருமையை பற்றி நான் சொல்கிறேன். நான் ரொம்ப தங்கமான குணம் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. அந்த சொல்ல முடியாது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு வேறு வேறு வீடியோ சொல்கிறேன். சொல்ல எங்கே தர சொல்லுங்க. நானா
அண்ணா, நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்த உளுந்தூர்பேட்டை தாலுக்கா இருந்தை கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அண்ணன் வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கேன். எனக்கு கார் வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசை. வாங்கினா அண்ணங்கிட்ட தான் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் காலையில் கிளம்பி வந்தோம். வந்தோம், நான் கேட்ட விலைக்கு நல்லா பேசி பார்த்து எடுத்து கொடுத்தாரு. அண்ணனுக்கு வியாபாரமும் நல்லா இருக்கணும், நிறைய கஸ்டமரும் எங்களை மாதிரி வந்து அவருக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்தான். தாங்க உண்மை ரொம்ப சொல்ல வார்த்தையே கிடையாது. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் பாருங்க. வாழ்ந்தா இவங்களை மாரி வாழணும். உங்கள் பேர் என்னங்க?
வேளாங்கண்ணி நாயகம்மாள்.
வேளாங்கண்ணி. அவங்க பேர் நாயகர். ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு வந்து பேசி அட்டகாசமாக வச்சு எடுத்துட்டாங்க. இவங்களை பற்றி தனியாக ஒரு பெரிய வீடியோ போட போகிறேன் பாரு பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.